இப்போ வந்து ஸ்வீட் வந்து மடக்கு தாங்க செய்ய போகிறோம். தீபாவளி ஸ்பெஷல். மதியம் வந்து சமையலோடு சேர்த்து இந்த ஸ்வீட்டும் பண்ணலாம் அப்படின்றதுனால இப்போ நம்ம மடக்கு ஸ்வீட் செய்யறதுக்கு மைதா மாவு எது வேணால் சொல்லலாம்.
சுருள் பூரி, மடக்கு அதெல்லாம் சொல்லலாம்.
எவ்வளோ பிரியா போடுற?
2 கப்பு நான் அளந்துக்கிறேன்.
மைதா மாவு
எனக்கு தெரிஞ்சு அளவு அம்மாவே சொல்லட்டும், நான் நிறைய மிஸ்டேக் பண்ணிடுறேன் பாருங்க, அதனால் அம்மாவே சொல்லட்டும்.
2 கப்பு மைதா மாவு எடுத்துக்கலாங்க. மாவு வந்து நாங்கள் ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம், அதனால் அப்படியே சேர்த்துக்கிறோம். நீங்கள் மாவு கடையில் வாங்கிட்டு வந்தால் ஒரு முறை ஜலிச்சுட்டு சேர்த்துக்குங்க.
மைதா வேணாம்னு நினச்சிங்கன்னா கோதுமையில் கூட செய்யலாம். ஆனால் இப்போ நம்ம கடையிலலாம் வாங்கி சாப்பிட்றோம், அந்த மாதிரி டேஸ்ட் வேணும்னா மைதா தான்.
வேணும்னா என்றைக்கும் ஒரு நாள் செய்கிறதுல மைதா சேர்த்துக்கலாம். மைதா சாப்பிடக்கூடாதுன்றது சொல்கிறாங்க. நான் ஒரு முறை எப்பாவது ஒரு முறை தானே செய்கிறோம். நம்ம அதிகமாக மைதாலாம் யூஸ் பண்ணுறது இல்லைல்ல. அதனால் மைதாவில் செஞ்சால் தான் எது எது எந்த பொருளை செய்யணுமோ அப்படி செஞ்சால் தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஓகே, நல்லா கப் ஃபுல்லாக 2 கப் நான் எடுத்திருக்கேன்.
அவ்வளோதான். 2 கப்
உருக்காத நெய்யாக 2 ஸ்பூன் நெய் வந்து சேர்த்துக்கிறேன்.
சால்ட்டு.
இப்போ இது கூடவே ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான்.
அது ஒரு சிட்டிகை இல்லை பிரியா, கொஞ்சம் போடு பிரியா. நீ அந்த வரலலே போயிடுச்சு.
சோடா உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ முதல்ல எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மாவோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெய் எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு பிசைஞ்சிக்கிறேன். ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கட்டும், ரொம்ப வந்து சாஃப்டாக இருக்கக்கூடாது. தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் இந்த அளவுக்கு கெட்டியாக இருந்துச்சுன்னா இப்போ அப்படியே எடுத்து பிளேட் போட்டு ஒரு பக்கமாக வச்சிடலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாகில் வந்து டிப் பண்ணுவோம் மடக்கு ஸ்வீட்டை வந்து. அதுக்கு பாகு ரெடி பண்ணுற வரைக்கும், சர்க்கரை கரைசல் ரெடி பண்ணுற வரைக்கும் இது ஊறினா போதும். ஒரு 20 நிமிஷம் அந்த மாதிரி ஊறினா போதும். சர்க்கரை 2 கப் எடுத்துக்கிறேன். கொஞ்சம் பாகு மீதி இருந்தால் நீங்கள் குலாப் ஜாமுன் அந்த மாதிரிலாம் செய்யறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு சர்க்கரை கரைசல் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதாவது பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். எப்போவுமே இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கிறதுக்கெல்லாம் வந்து பாகு கொஞ்சம் மீதி ஆகிடும் கடைசியில். அது வந்து எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் செஞ்ச பாதுஷாக்கு வந்து டீ யூஸ் பண்ணிக்கிட்டாங்க.
ஆமாம், டீ போட்டேன்.
டீ கொதிக்கும் போது ஒரு 2 2 3 3 ஸ்பூன் ஊற்றி அதை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. கொஞ்சம் தான் மீதி இருந்துச்சு.
கொதிக்கும் போது அதில் ஊற்றி விட்டு நம்ம எப்போவுமே சர்க்கரை போட்டு கொதிக்க வைப்போம்ல பிரியா, அந்த மாதிரி போட்டால் வேஸ்ட் ஆகாது சும்மா. அதனால் டீ போட்டேன் நான் 2 நாள் காலி ஆயிடுச்சு அது.
இப்போ மீதி இருந்துச்சுன்னா நீங்கள் குலாப் ஜாமுன் அந்த மாதிரி டிப் பண்ணுறதுக்கு எதனா செஞ்சுக்கலாம்.
இப்போ வந்து நான் கரெக்டான அளவு சொல்லிடுறேன் பாருங்கள். 2 கப்பு, அதாவது நீங்கள் எந்த கப்பு ஒன்றா எடுத்துக்கங்க. 2 கப்பில் மைதா மாவு எடுத்தால் அதே அளவு சர்க்கரை 2 கப்பு, 1.5 கப்பு தண்ணி. அவ்வளோதாங்க இந்த மடக்கு ஸ்வீட்டுக்கு.
அவ்வளோதான், ஸ்வீட் ரெடி.
ஆமாம், <laughs>
பாகு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை. எப்பயும் போல் அந்த பிசு பிசுப்பு பதம் இருந்துச்சுன்னா போதும்.
அதான் குலோப் ஜாமுக்கு எப்படி செய்வோமோ அந்த மாதிரி
குலாப் ஜாமுனுக்கு ஆமாம் அதே தான். அது வர வரைக்கும் நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஃபுல்லாக வச்சுக்கிட்டே நான் வந்து கொஞ்சம் நேரத்தை குக் பண்ணதுலேயே கரெக்டாக அந்த பதம் வந்துருச்சு. அப்பப்போ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்படி கையில் எடுத்து பார்க்கும்போதே நமக்கு தெரியும் நல்லா அப்படியே பிசு பிசுன்னு ஒட்டணும். இப்போ அந்த கரெக்டான அந்த பதத்துக்கு வந்துருச்சு. குலாப் ஜாமுனுக்கு ஜீரா ரெடி பண்ணுற எங்களுடைய குருவே அவர் சொல்லிட்டாரு. லாஸ்ட் வீடியோவில் நான் இதே தான் சொன்னேன், இப்போ எங்கள் அப்பா தான் சொன்னார். ரெண்டே ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டுக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சர்க்கரை பாகு அப்படியே எடுத்து வச்சிடலாம். மாவை வந்து நான் 4 உருண்டைகளாக பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நமக்கு பெருசாக கவுண்டர் டாப் இருக்குது அப்படின்னா ரெண்டாக பிரித்து நல்லா பெருசாக தேய்ச்சிக்கோங்க. நான் வந்து இங்கே தேய்க்க முடியாது, அதனால் சப்பாத்தி தேய்க்கிற கட்டையிலே தேய்ச்சிக்கிறதுனால சின்ன சின்னதாக தேய்ச்சி எடுத்து வச்சுருக்கேன்.
சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆமாங்க, ஐயோ சின்ன சின்னதாக உருண்டை பண்ணி வச்சுருக்கேன். என்னோடய கட்டை வேறு லொடுக்கு லொடுக்குன்னு ஆடுது.
இது வேறு கட்டை ஆடு,
அதுக்கு நம்ம ஒரு ஐடியா பண்ணிக்கலாம்.
எந்த பக்கம் கிராஸ் ஆகுது தெரில.
எப்படி வச்சாலும் ஓகே இல்லையே. கொஞ்சம் ஒட்டாமல் இருக்க மைதா மாவே போட்டு நான் தேய்ச்சிக்கிறேன். நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மைதாலே ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா நல்லா தேய்க்க தேய்க்க அது வந்து சுருங்கிட்டே இருக்கும். அதான் பிரச்சனை. நல்லா அழுத்தி தேய்ச்சிக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு 2 மெத்தடில் எப்படி வந்து இந்த மாவு வந்து சுருட்டுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு மேலே நெய் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நல்லா நெய்யை தடவி விட்டுறலாம். இப்போ இதுக்கு மேலே மைதா மாவு வந்து அப்படியே தூவி விட்டுக்கிறேன். சும்மா இப்படி டஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே சுருட்டிக்கலாம். கேப் விடாமல் நல்லா டைட்டாக சுருட்டணும். இப்போ அப்படியே நல்லா டைட்டாக வந்து அப்படியே சுருட்டிகிட்டே வரலாம். இந்த கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தை வந்து லைட்டாக தண்ணி தொட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணோம்னா நல்லா விரிசல் விடாமல் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். லைட்டாக இந்த ஓரத்தில் மட்டும் தண்ணியை தொட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம ஃபுல்லாக சுருட்டிடலாம். இப்போ கட் பண்ணிக்கலாம். இந்த ஓரத்தை மட்டும் நான் எடுத்துடுறேன் கட் பண்ணிவிட்டு.
உங்களுக்கு ஸ்வீட்டோட சைஸ் நல்லா பெருசு பெருசாக வேணும்னா நிறைய சுற்று சுற்றணும். நல்லா நீங்கள் இந்த மாதிரி சப்பாத்தி கட்டையில் தேய்க்காமல் நீங்கள் கவுண்டர் டாப்பில் கூட தேய்ச்சிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ லேயர்ஸ் வந்திருக்கு. இந்த மாதிரி எல்லாத்துக்கும் லேயர்ஸ் வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக கையை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இல்லையா சப்பாத்தி கட்டையில் வச்சு கூட நீங்கள் ஒரே ஒரு தேய் லைட்டாக ப்ரெஸ் பண்ணாமல் சும்மா லைட்டாக தேய்க்கணும், அவ்வளோதான். இந்த மாதிரி
ஏன் பிரியா ரவுண்டாக வந்துச்சு? சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டேன்.
சின்ன சின்னதாக தேய்ச்சிட்டேன் இல்லையா, அதனால் அடுத்த மெத்தடு உங்களுக்கு நல்லா சொல்லிக் கொடுக்குறேன், கவலைப்படாதீங்க.
ம்.
இப்படி வச்சுட்டு கூட இப்படி ப்ரெஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
ஆ, அவ்வளோதான்.
இப்போ ஓகேவா?
ஆ ஆ, அவ்வளோதான்.
அந்த மாதிரி இப்படி கையிலே கூட நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் தேய்ச்சிக்கோங்க சப்பாத்தி கட்டை வச்சு லைட்டாக ஒரே ஒரு ப்ரெஸ், அவ்வளோதான். இந்த மாதிரி டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து தேய்ச்சிட்டு செய்யணும்னா இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனால் எங்கள் அம்மாவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக வேண்டாமா, நல்லா இந்த அளவுக்காச்சும் கொஞ்சம் நீளமாக வேணும், அதனால் நீ நல்லா லேயர் போட்டு நல்லா பெருசாக தேய் அப்படின்ட்டாங்க.
நீட்டாக இருந்தா.
எனக்கு கட்டையில் எனக்கு இடம் தேய்க்க வராது. இந்த 3 லேயரையும் ஒன்று மேலே ஒன்று வச்சு நான் வந்து இப்போ தேய்க்க போகிறேன். அதனால் நான் இந்த டேபிள் மேலேயே தேய்ச்சிக்கிறேன். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மாவை கொஞ்சம் போட்டு ஒட்டாமல் தேய்ச்சிக்கலாம். நான் 2 மெத்தட் சொல்கிறேன், உங்களுக்கு எது ஈஸியோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பண்ணி வச்சுருந்த அந்த 3 உருண்டைகளையும் தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போது ஒன்று மேலே ஒன்று நெய் தடவி மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். லேயர் வரணும், அதுக்காக தான். ஃபஸ்ட்டு பண்ண பாருங்கள், அதே தான். நெய் நல்லா தடவி விட்டதுக்கப்புறம் மாவை வந்து அப்படியே தூவிக்கிறேன். இப்போ இதுக்கு மேலே இன்னொரு லேயர் வந்து நான் வச்சிடுறேன். திரும்பவும் நெய் தடவிட்டு மாவை தூவிக்கிட்டு இந்த இன்னொரு லேயர் வச்சுக்கலாம். இந்த 3 லேயரையும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று மேலே ஒன்று வச்சதுக்கப்புறம் நல்லா நான் வந்து மெல்லிசாக தேய்ச்சிக்கிறேன். ஏன்னா நம்ம இப்போ சுருட்ட போகிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெருசு நம்ம தேய்ச்சிருக்கோம். 3 இது வந்து அதுக்கு தான் எனக்கு வந்து சப்பாத்தி கட்டையில் தேய்க்க முடியலன்னு சொல்லிட்டு நான் இப்படி தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போது மேலே ஃபைனலாக கொஞ்சம் நெய்யை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மாவை தூவிட்டு நம்ம வந்து ரோல் பண்ண போகிறோம். ப்ரெஷ் இருந்துச்சுன்னா நீங்கள் ப்ரெஷ் பண்ணிக்கோங்க. ப்ரெஷ்ஷில் வச்சு இப்படி ப்ரெஷ் பண்ணி விட்டுருங்க.
ப்ரஷ் பண்ணிக்கிட்டால் நாங்கள் ப்ரஷ் பண்ணாமையா இருக்கிறோம் போகிறாங்க பிரியா.
ஐயோ அப்படி இல்லைம்மா. மேலே மாவும் நல்லா தூவி டஸ்ட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நல்லா டைட்டாக நம்ம வந்து சுருட்டி எடுத்துக்கலாம். நல்லா கேப் விடாமல் நம்ம வந்து சுருட்டிக்கலாம்.
இந்த ஓரத்தில் மட்டும் தண்ணியை நல்லா அப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு நல்லா ரோல் பண்ணிக்கலாம்.
ரொம்ப பெருசானதுனால ரோல் அந்த பக்கம் கொஞ்சம் கனமாக இந்த பக்கம் இதுவாகிடுச்சு.
கட் பண்ணிக்கலாம்.
ம்.
நான் லாஸ்ட்டாக பண்ணேன் பார்த்தீங்களா, இதை வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன். அது என்ன பண்ணேன்னு வந்து இப்போ சொல்கிறேன். இது வந்து நான் அந்த மிஸ்டேக்கை உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். அதுதான் யோசிச்சுட்டு இருந்தேன் நான் அப்பத்துலேருந்து.
பேசிக்கினே பண்ண அப்படிதான்.
ஆமாம், பேசிகிட்டே பண்ணேன் அப்படி தான். கட் பண்ணிடலாம் இந்த ரெண்டு எட்ஜஸ் மட்டும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியுதா, இந்த ரவுண்ட் ரவுண்டாக அந்த லேயர் தெரியுது பாருங்கள். அப்படி அழுத்தாமல் நம்ம இப்படி அழுத்திருக்கணும். இப்படி அழுத்திட்டேன் நான். ஆக்சுவலாக இப்படி அழுத்திருக்கணும். இப்படி அழுத்திட்டு தேய்க்கும் போது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
ஆமாம், அதுதான் பிரியா நான் கூட நினச்சேன் சப்பையாக இருக்குதேன்னு சொல்லிட்டு.
ஆமாம், நான் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
ம்.
சரி, இப்படியும் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் போட்டிருக்கேன் ரவுண்ட் ரவுண்டாக அந்த மாதிரி இருக்குல்ல.
ஆமாம்,
இப்போ கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சிக்கலாம். உருண்டை உருண்டையாக வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போது இந்த ஆங்கிளில் வச்சு லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணிட்டு நம்ம சப்பாத்தி கட்டையை வச்சு தேய்ச்சிக்கலாம். ரொம்ப அழுத்தி தேய்க்க வேணாம், சும்மா லைட்டாக தேய்ச்சா போதும். இங்கே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டோம் நாங்கள். எண்ணெய் வந்து ரொம்ப காயக்கூடாது. நம்ம பாதுஷாக்கெலாம் எப்படி பண்ணோமோ அதே மாதிரி தான்.
எண்ணெய் வந்து காஞ்சி நுர வர மாதிரியோ புகை வர மாதிரியோ காயக்கூடாது, லைட்டாக தான் இருக்கணும். இப்போ கொஞ்சோண்டு மாவு போட்டு பார்க்குறேன். இன்னும் கொஞ்சம் சூடு ஏறணும் லைட்டாக.
இந்த பபிள்ஸ் வரதே கரெக்டு தாம்மா.
அப்படியா? இப்போ போட்டுடலாம்.
அந்த அளவுக்கு தான் லைட்டாக பபிள்ஸ் வரணும்.
இங்கே பாருங்கள், அந்த மாதிரி எழும்பணும். மேலே வந்து இப்போ நம்ம இப்போ சின்னது போட்டுக்கலாமா?
பபிள்ஸ் லைட்டாக வரணும் அந்த இது, அவ்வளோதான். பெருசே போட்டுக்கலாம்.
பெருசாக போடலாமா? நான் போடுறேன்.
அது சின்னது கொஞ்சம் என்ன சூடாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஏன்னா நம்ம மொத்தமாக போடுறோம் இல்லைங்களா, உள்ளேயும் வேகணும். தீ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் போட்டோம்னா மேலெல்லாம் கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது, நமக்கு சாப்பிட நல்லா இருக்காது. அதுக்காக தான் பாருங்கள், அந்த மாதிரி லைட்டாக பபிள்ஸ் வரும்போது நம்ம போட்டுக்கிட்டால் போதும், கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பாதுஷா ரெசிபியும் வீடியோ அம்மா சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். அதுக்கும் இதே மெத்தட் தான் சொல்லியிருப்போம்.
ஆமாம்,
கொஞ்சம் மொத்தமாக போடும்போது அந்த மாதிரி பண்ணணும், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு மாவை எண்ணெயில் போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நேரத்துக்கு மட்டும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. எப்போ மாற்றணுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் மேலே அப்படியே எழும்பி வரும் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், இப்படி எழும்பி வருது பாருங்கள்.
நம்ம போட்டதுக்கப்புறமா அப்படியே லைட்டாக அப்படி எலும்பி வர ஆரம்பிக்கும் மேலே. அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு குக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அப்புறம் கொஞ்சம் லைட்டாக தீ ஏற்றி கொஞ்சம் லைட்டாக மீடியமில் அந்த மாதிரி வச்சு வச்சு குக் பண்ணுங்கள்.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா எழும்பி வரணும். இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும்.
லேயர் லேயராக இருக்குது.
லேயர் லேயராக எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி வரணும். நல்லா கலர் வந்து நல்லா மாறி வரணும். நல்லா மாவு வந்து வேகணும். அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். திருப்பி திருப்பி கொடுங்க அப்பப்போ.
இது வந்து டீ கடை காஜான்னுவாங்களே அந்த மாதிரியா இது?
சேம் அதுதான். டீ கடை
ஓஹோ! காஜா.
காஜாவா அது பேர்?
ஆமாம், அது பேர் காஜா.
உங்கள் தேட்டரில் நீங்கள் வாங்கி சாப்பிடுவீங்களே சினிமா பார்க்குறதுக்கு.
ஆ, தியேட்டரில் சாப்பிடுவோம் சின்ன வயசில்.
அது
நல்லா நீளமாக செய்வோம்.
ம்.
கலர் வேணால் போட்டுக்கலாம், ஃபுட் கலர். நம்ம ஃபுட் கலர்லாம் இப்போ எதுவுமே சேர்க்காம எல்லோ கலரில், ஆரஞ்சு கலரில் அந்த மாதிரி இருக்கும்.
அது ஃபுட் கலர் போட்டு தான் விற்பாங்க.
நம்ம ஃபுட் கலர் போடாமல் குட்டி குட்டியாக
நான் சின்ன வயசில் மணல் தேட்டரில் பார்க்கும்போதும்
சொல்லியிருக்காரு அப்பா. இதே ஸ்டோரியை நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அம்மா சேனலில் நீள நீளமாக கடையில் விற்கிற மாதிரி போட்டிருக்கோம் ரெசிபி.
இப்போ கூட இருக்குது கடையில். அந்த பக்கம்லாம் வேலூர், சென்னையில் பார்த்துருக்கேன் நான்.
இருக்கு இருக்கு, நானுமே பார்த்துருக்கேன்.
சென்னையில் நிறைய கடையில் இருக்குது.
ம், இருக்கு இருக்கு.
இங்கே கூட சேலத்தில் கூட 2-3 கடையில். இப்போது மெயினாக எங்கே தெரியுமா இருக்குது? இந்திக்காரனுங்க வந்து இந்த டீ போடுறாங்கல்ல, உக்காந்து நீ இடிச்சிட்டு போடுவான் பாரு டீ.
ஆமாம், அவங்கக்கிட்ட தான் இருக்காது.
ஆ
அவங்கக்கிட்ட நிறைய, அவங்க கடை எல்லா கடையிலையும் இருக்கும்.
ஓ ஓகே ஓகே, அவங்கக்கிட்ட இருக்கு. ஆ
அவங்கக்கிட்ட இருக்கும். தட்டில் சுற்றி அடுக்கி வச்சுருப்பாங்களே லைனாக மேலே.
நம்ம சேனலில் வந்து அந்த ஸ்வீட்டும் போட்டிருக்கேன் நான். எல்லோ கலர் போட்டு நீள நீளமாக நல்லா நீட்டாக போட்டிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது.
பேர் காஜா, அங்கே பேர், அது பேர்.
ஆ ஆ Surul Poori, மடக்கு மடக்கு, இது
ரவுண்டு வந்து கஜடா. ரவுண்டில் போடுறீங்களே, கேக் கொடுக்குறீங்களே நீங்கள், ஸ்வீட் கேக் கொடுக்குறீங்க, கஜடா.
கஜடா, கஜடா டீ கடை கஜடா, வெட்டு கேக்கு, டீ கடை கஜடா, ஆட்டுக்கால் கேக்கா அதெல்லாம் சொல்லுவாங்க.
அது வந்து கஜடா அங்கே. ஆட்டுக்கால். இது பேர் காஜா.
ம். இந்த ஓரத்தை வந்து நல்லா தண்ணி நல்லா போட்டு இது பண்ணிக்கோங்க.
நல்லா வேகட்டும் ரெண்டு பேரும்.
எனக்கு இப்போவே ரெண்டு பிரியுது அந்த ஓரங்கள்.
ஆமாம்,
அது மட்டும் கரெக்டாக தண்ணி போட்டு நல்லா செட் பண்ணிக்கோங்க.
பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கலர் மாறி வரணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
நல்லா வெந்தும் இருக்குது, கலரும் நல்லா மாறியும் இருக்குது.
ஆமாம், நம்ம எடுக்கும் போதே தெரியும் நல்லா கலகலான்னு இருக்கும், வெயிட் இல்லாமல் இருக்கும். நல்லா வெந்துடுச்சுன்னா வெயிட் இருக்காது.
இந்த எக்ஸ்ட்ரா எண்ணெயெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சிருச்சுன்னா சர்க்கரை பாகில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சூடாகவே போட்டுக்கலாமா நம்ம?
ஆமாம், ஏன்னா
ஏன்னா பாகு ரெடி பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு, இது மாவெல்லாம் தேய்ச்சி இது பண்ணுறதுக்கு.
இப்போ நம்ம ஒவ்வொன்றா வந்து சர்க்கரை பாக்கில் போட்டுக்கலாம்.
கரண்டி உள்ளே போட போதுமா?
இல்லை இல்லை, சூடாக இருக்குல்ல
அது புரியுது போல் சவுண்டு.
அந்த சூட்டுக்கு.
இல்லை உள்ளே எண்ணெய் இருக்கும் போல். கொஞ்சம் எண்ணெய் ட்ரை ஆனதுமே போட்டுக்கோங்க.
எண்ணெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு பாரு, எண்ணெல்லாம் இல்லை,
ம். அடுத்த ரவுண்ட் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
நல்லா ஊறிடும்.
அப்படியே சாப்பிட்டா கூட நல்லா இருக்கும் போல இருக்குதே.
ஆ
நல்லாயிருக்கும்.
இதுலேயே கூட கொஞ்சம் ஓமம், அந்த சீரகம், காரமாக இதுலேயே நல்லா இருக்கும் போல இருக்குது ஸ்வீட்டு கூட.
காரமாக பண்ணுறதுக்கு அன்றைக்கி நான் பண்ணி கொடுத்தனேப்பா லாஸ்ட் டைம்.
ஓ ஓ, அதுதானே அது
ஆமாம்,
அது கோதுமை மாவு, இது மைதா.
மைதா மாவு.
அதை விட இது கொஞ்சம் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும்.
Okay okay.
இப்போ அடுத்த ரவுண்ட் போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம் இல்லைம்மா?
நம்ம எண்ணெய் வந்து ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா சீக்கிரமாக வந்து கலர் மாறிடும். அதனால் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு லைட்டாக சூடு இருக்கும்போது போட்டுக்கலாம்.
திரும்ப ஏன்னா மொத்தமாக இருக்கிறதுனால தான் அது. இப்போ அதே மெல்லிசா நாங்கள் குட்டியாக தேய்ச்சோம் பாருங்கள், அதுக்கு வந்து இப்போ என்ன சூடாக இருக்கும்போதே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மெல்லிசா இருக்குது, சீக்கிரம் வெந்துடும்.
இதே மாதிரி எல்லாத்தையும் எண்ணெயில் வந்து பொரிச்சிட்டு இப்போ நம்ம ஜீராவில் ஊறினதை எடுக்கும்போது பார்க்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம சேர்த்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வந்து ஊறினா அப்படியே மெத்துன்னு ஆகிடும், அந்த மொறுமொறுப்பு இருக்காது. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கலாம். அந்த சர்க்கரை பாகு வந்து உள்ளெல்லாம் இறங்கணும் இந்த ஹோல்ஸில். அப்போ தான் வந்து சாப்பிட்றதுக்கு அந்த இனிப்பு நல்லாயிருக்கும். மற்றபடி வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்க வேணாம். இப்போ எடுத்துக்கலாம் நம்ம.
இப்போ அடுத்தது வந்து ரெடி ஆகுது, கரெக்டாக இருக்கும் எடுத்து போடுறதுக்கு.
நாங்கள் இன்னும் அடுப்பே பற்ற வைக்கலை, அந்த எண்ணெயிலே பாருங்கள் இன்னமும் வெந்துட்டுருக்கு.
அந்த எண்ணெயிலே வெந்துடுச்சு சூட்லேயே.
ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இப்போ நாங்கள் வந்து பற்ற வைக்க போகிறோம்.
பாருங்கள், இப்போ சர்க்கரை பாகில் ஊற வச்சு நம்ம வந்து எடுத்துட்டோம் மடக்கு ஸ்வீட்டு. இப்போ இருக்கிறத வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், சர்க்கரை பாகு வந்து நமக்கு இவ்வளோதாங்க மீதியாச்சு. ஒரு 3 ஸ்பூன் தான் மீதியாச்சு. 2 கப்பு சர்க்கரை போட்டதுனால மீதி எல்லாமே நம்ம நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம்.
இப்போ எங்கள் அம்மா அதை வடிகட்டி டீ போடுறதுக்கு வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்தது, இது செகண்ட் எடுத்தது. இன்னும் கொஞ்ச நேரம் ஆச்சுன்னா அந்த சர்க்கரை பாகெல்லாம் கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகிடும். அப்போ பார்க்க இந்த மாதிரி இருக்கும். சாப்பிடவும் நல்லா மொறு மொறுன்னு ஸ்வீட்டாக சூப்பராக இருக்கும்.
ரொம்ப சிம்பிளாக 2 கப்பு மைதா மாவும் 2 கப்பு சர்க்கரை வச்சு ஒரு அருமையான ஸ்வீட் செஞ்சுட்டோம்.
இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா ஸ்வீட்டில் உள்ளே நல்லா சூப்பராக இறங்கிடுச்சு பாருங்கள், அப்படியே வழியுது. இன்னும் கொஞ்சம் நல்லா விட்டால் தான் அது வழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட நல்லாயிருக்கும்.
ஸ்வீட்டில் எல்லாம் உள்ளெல்லாம் நல்லா ஊறிட்டுக்குதுல்ல.
ஆனால் நிறையாவே லேயர் பாருங்கள், உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா வந்திருக்கு சாப்பிட, வேறு லெவல் டேஸ்ட்.
குட்டியாக.
நல்லா அந்த பாகெல்லாம் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம செஞ்ச மடக்கு ஸ்வீட்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.